Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக அன்புமணி தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த மனித மிருகங்களை கைது செய்து கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்துக்கும் மேலாக தமிழகத்தில் போதைப் பொருட்களின் விற்பனைக்கு முடிவு கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அன்புமணி தெரிவித்திருக்கிறார். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் கவியரசன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். கவியரசன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. கோவை விமான நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல நண்பரோடு பேசிக் கொண்டிருந்த தனியார் கல்லூரி மாணவி மூன்று பேர் கொண்ட கும்பலால கொடிய முறையில கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானதாக நேற்று தகவல் வெளியானது. இந்த செய்தி தமிழகம் முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலைமையில பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல மாணவிகளும் சிறுமிகளும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது, இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்றாரு. அதே போல அந்த கோவையில் நடைபெற்ற கொடூரத்தை சுட்டிக்காட்டும் அவர், மாணவியும் நண்பரும் வந்து பஸ்ல ஏறி அங்கிருந்து தப்பி போக முயன்றிருக்காங்க. ஆனா அவங்களுடைய மன்னிக்கணும், கார்ல ஏறி தப்பி போக முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களுடைய கார் கண்ணாடியை உடைச்சு அந்த மாணவியையும் அவருடைய நண்பரையும் வந்து வெளியே இழுத்துட்டு போயிருக்காங்க. நண்பரை தாக்கி காயப்படுத்திய அவர்கள் வந்து மாணவியை அங்கிருந்து கடத்தி சென்று கொடூரமான முறையில கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மாணவிய காவல்துறையினர் வந்து புதர்ல இருந்து கண்டெடுத்து மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல பயின்று வந்த மாணவி பல்கலைக்கழக வளாகத்திலேயே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அந்த அதிர்ச்சி விலகுவதற்கு முன்பாகவே திருவள்ளூரை அடுத்த ஆரம்பாக்கம் பகுதியில எட்டு வயது மாணவி அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரால வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இப்ப கோவையில அதே போன்றதொரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இது கூட்டு பாலியல் வன்கொடுமையாகவும் இருக்கிறது. திமுக ஆட்சியில பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தான் இது காட்டுது. தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருகிறது. தமிழ்நாட்டுல போக்சோ எனப்படும் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மொத்தம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோட ஒப்பிடும்போது அந்த ஆண்டுல நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தோரு வழக்குகளும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஆண்டோட ஒப்பிடும்போது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் தான் பொறுப்பேற்கணும். தமிழ்நாடு முழுக்க கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களோட விற்பனை வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு பெருகி இருக்கு. அதுதான் இத்தகைய குற்றங்கள் அதிகரிப்புக்கு காரணம். போதைப் பொருட்களுடைய நடமாட்டத்தை ஒழிக்கணும்னு பாமக தொடர்ந்து வலியுறுத்தி வரும்போதிலும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு குற்றம் சாட்டி இருக்கிறாரு நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.